வாங்க வாங்க, தண்ணிக்கிட்ட வரீங்களா? வாங்க, தண்ணிக்கிட்ட வாங்க. மெதுவாக சாப்பிடுங்க, சரிங்களா? அவசரம் இல்லை, உங்களுக்கு தான் எல்லா முடியும். பார்த்து கை குத்துறது. ஸ்பீடாக எடுத்தீங்கன்னா மூக்கு ஷார்ப்பாக இருக்குல்ல, மெதுவாக ஆ அப்படி மெதுவாக எடுங்க. ம். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேம்மா. நீங்கள் வாங்க சாப்பிடுங்க. என்னம்மா? சரி, வரேன் வரேன். குட்டிம்மா சாப்பிட்டுன்னு இருக்காங்க, வரேன். நீங்கள் சாப்பிடுங்கம்மா. செல்ல குட்டிம்மா இல்லைம்மா, நீங்கள் பட்டுக்குட்டி தானே? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. போதுமா? சாப்பிடுங்க. தண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே தண்ணி தொட்டு சாப்பிட்டுக்கோங்க. பாரு. ஆ இப்போ பாரு, சமத்து. சாப்பிட்டீங்களா? ம் ஆ அப்படிதான். ஆ குட் குட், சாப்பிடுங்க. ம் இது கொஞ்சோண்டு இருக்கு, இது சாப்பிட்ருங்க, நான் வெப்ப தரேன். அழகாக தண்ணி குடிக்கிறீங்களே. அவ்வளோதான், நான் தரேன், சரியா? ம்.